Hi, I'm R O C K Y Rocky. இந்த வீடியோவில் விபாசனா அப்படின்ற ஒரு பழமையான முறையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த விபாசனா முறை ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி இருந்து நம்ம பூமியில் இருக்குது. இதை பயன்படுத்தி தான் கௌதம புத்தர் ஞானம் அடைஞ்சாரு அப்படின்றது ஒரு நூறு சதவீதம் உண்மை. இந்த ஒரே ஒரு டெக்னிக்கை வச்சு தான் கௌதம புத்தர் ஞானம் அடைஞ்சார். கௌதம புத்தர் மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் பல யோகிகள் பல மகான்கள் ஞானம் அடைகிறாங்க அப்படின்னா அது இந்த முறையை பற்றி தான். இது புத்த மதத்துலையும் இருக்குது, இந்து மதத்துலையும் இருக்குது. நார்மலாக எல்லா மதத்துலேயும் இந்த ஒரு முறை வந்து பயன்படுத்தப்பட்டு தான் வருது. புத்த மதத்தில் அனபன சதி யோகா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்து மதத்தில் சிவன் பார்வதிக்கு சொன்ன தந்திராவில் வந்து இருக்குது. தந்திராவில் மொத விஷயமே மொத தந்திராவே இதுதான். இந்த முறையை பயன்படுத்தி தான் அந்த தந்திராவே இருக்குது. ஸோ இதனுடைய பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாசத்தை கவனிக்கிறது, நம்ம மூச்சையை கவனிக்கிறது கவனிக்கிறது விடாமல் கவனிக்கணும். விடாமல் அந்த மூச்சு வந்து உள்ளே போகிறதையும் வெளியே வரத்தையும் கவனிக்கணும். இது வந்து எப்படி கவனிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. அந்த டெக்னிக் வந்து இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அந்த டெக்னிக் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுனால நம்ம என்னென்ன நம்ம உடம்புலையும் நம்ம வாழ்க்கையிலையும் என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம மனிதர்கள் பிறப்பிலிருந்து இறக்கிற வரைக்கும் நிலையாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா மூச்சு காற்று மட்டும்தான். மற்ற எதுவுமே நிலை இல்லை. நீங்களே யோசிச்சு பாருங்கள். நம்ம பிறக்கிறோம், குழந்தையாக இருக்கிறோம், குழந்தை பருவம் போயிடுது, இளமை வருது, இளமை பருவம் போயிடுது, முதுமை வருது, முதுமை பருவம் போயிடுது. முதுமை பருவம் வந்த பின்னாடி நம்ம இறந்தும் போயிடுறோம். நம்ம உடல் வந்து இந்த மண்ணு விட்டு மறைஞ்சிருது. நம்ம பிறக்கிறதுலேருந்து இறப்பு வரைக்கும் எதுவும் நிலையாகவே இல்லை, எல்லாம் மாறிட்டே இருக்குது. ஆனால் இந்த மூச்சு காற்று மட்டும் நிலையாக இருக்கும். நாம் ஜெயிக்கிறோமா சுவாசி சுவாசம் நடக்கும், நம்ம தோக்கிறோமா சுவாசம் நடக்கும், நாம் உயிரோடு இருக்கோமா சுவாசம் நடக்கும், நம்ம விளையாடுறோமா சுவாசம் நடக்கும். நீங்கள் அழுந்தாலும் சரி, சிரித்தாலும் சரி, நீங்கள் சண்டையிட்டாலும் சரி, கோவப்பட்டாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இந்த சுவாசம் மட்டும் நடந்துகிட்டே இருக்கும். சுவாசம் எப்போவுமே நிற்காது. நின்றா நீங்கள் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இந்த சுவாசத்தில் தான் இருக்குது உங்கள் வாழ்க்கையோட அத்தனை பரிணாம பரிமாணங்களும் உங்கள் உங்கள் சுவாசத்தில் தான் இருக்குது. இந்த சுவாசத்தை, இந்த மூச்சு காற்றை வச்சு வேற ஒரு டைமென்ஷனுக்கு கூட நீங்கள் போக முடியும், வேற ஒரு பரிமாணத்துக்கே நீங்கள் போக முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் கோவப்படும் போது பாருங்கள், அந்த மூச்சு வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். வேகமாக மூச்சு வாங்குறத நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் காமத்தில் இருக்கும்போது பாருங்கள், உங்கள் மே உங்கள் மூச்சோட ஒரு செயல்பாடு வந்து வேற ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது நீங்கள் கவனித்து பாருங்கள், உங்கள் மூச்சோட செயல்பாடு வேறு மாதிரி இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து வேற ஒரு சிந்தனையில் இருக்கும்போது, இங்கே நிகழ்காலத்தில் இருக்காம இருக்காமல் நீங்கள் வந்து பாஸ்ட்லேயோ இல்லை ஃப்யூச்சர்லேயோ இருக்கும்போது நீங்கள் கவனித்து பாருங்கள், மூச்சு இருக்குதா இல்லையே தெரியாது, உங்களுக்கு கவனிக்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரிலாம் மூச்சு காற்று பேஸ் பண்ணி தான் உங்களுடைய அன்றாட வா வாழ்க்கையில் நடக்கிற நிறைய நிகழ்வுகள் நடக்குது. ஸோ இந்த மூச்சு காற்றை கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக நாம் ஞானம் அடையலாம், நம்ம வாழ்க்கையில் சில இந்த பௌதிக வாழ்க்கையிலையும் சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்றது ஒரு நூறு சதவீதம் உண்மை. அதுக்கு உதவுறது தான் இந்த விபாசனா மூச்சு பயிற்சி முறை. இந்த விபாசனா உங்கள் ஆன்மாவை உங்களுக்கு அப்படியே காட்டும், நீங்கள் பார்க்க முடியும், உங்களுடைய நெற்றிக்கண்ணை வந்து திறக்க முடியும், உங்கள் ஆன்மாவை வந்து பலப்படுத்த முடியும். எல்லாமே இந்த விபாசனால முடியும். விபாசனா வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக் தான், ஒரு சிம்பிளான ஒரு பயிற்சி தான். இதை நீங்கள் பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கண்ணு முன்னாடியே சேஞ்சஸ் ஏற்படுறத உங்களால் பார்க்க முடியும். இது வந்து நூறு சதவீதம் உண்மை. ஸோ இந்த விபாசனா வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூச்சு காற்றுல அஞ்சு பாயிண்ட்ஸ் இருக்குது, அஞ்சு புள்ளிகள் இருக்குது. அது என்னென்னா, ஒன்று உள்ளே இழுக்கிற மூச்சு, இன்னொன்று வெளிவிடுற மூச்சு, மூணாவது நம்ம வெளியே விடுறோம் இல்லையா, வெளி விடுறதுக்கும் உள்ளே இழுக்கிறதுக்கும் ஒரு சின்ன கேப் இருக்கும், அது ஒரு பாயிண்ட். அதுவும் இல்லாமல் நம்ம உள்மூச்சு உள்ளே இழுத்துட்டு பின்னாடி வெளியே விடுறதுக்கும் உள்ள இழுத்த மூச்சுக்கும் இடையில ஒரு பாயிண்ட் இருக்கும், ஒரு புள்ளி இருக்கும், ஒரு கேப் இருக்கும், அது ஒரு பாயிண்ட்டு. அது ம அதுவும் இல்லாமல் அந்த வெளியே வர மூச்சும் உள் போகிற மூச்சும் ரெண்டும் கலக்கிற ஒரு இடம், ரெண்டும் ஜாயின் ஆகிற இடம், ரெண்டும் மீட் பண்ணுற ஒரு இடம், அது ஒரு பாயிண்ட்டு. பாருங்கள், ஃபஸ்ட்டு வெளி விடுற மூச்சு, அதுக்கப்புறம் உள்ளிழுக்கிற மூச்சு, வெளி விடுறதுக்கும் உள்ளிழுக்கிறதுக்கும் இடையில இருக்கிற கேப்பு, அதே மாதிரி உள்ளிழுக்கிறதுக்கும் வெளி விடுறதுக்கும் இடையில ஒரு கேப்பு, வெளி விடுற மூச்சும் உள்ளிழுக்கிற மூச்சும் கலக்கிற ஒரு புள்ளி. இந்த மாதிரி ஐந்து விதமான பாயிண்ட் இங்கே இருக்குது. இந்த அஞ்சு விஷயத்தில் நீங்கள் எதை கவனித்தாலும் சரி நீங்கள் முக்தி அடைஞ்சிடலாம், ஞானம் அடைஞ்சிடலாம். இந்த ஒரு டெக்னிக் தான் புத்தர் பயன்படுத்தினார். இது தந்திராவில் எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, இந்த அஞ்சு முறையில் எதனாச்சும் நீங்கள் கவனிக்கலாம். உள்ளிழுக்கிற மூச்சை அப்படியே லேசாக கவனிக்கணும், அப்படியே கவனித்து உள்ளே போயிட்டு வெளியே வரத்த அப்படியே கவனிச்சுட்டே இருக்கணும். உள்ளிழுக்கிறீங்க மூச்சை வெளிவிடுறீங்க, உள்ளிழுக்கிறீங்க வெளிவிடுறீங்க, இதை கவனிச்சுட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா ரெண்டாவது முறையில் நம்ம அந்த கேப் இருக்குது இல்லையா, வெளிவிடும் போது ஒரு கேப் இருக்கும், ரெண்டு மூச்சுகளுக்கு இடையில மேலே ஒரு கேப் இருக்கும், கீழே ஒரு கேப் இருக்கும். இந்த கேப்பில் ஏதாவது ஒன்று நீங்கள் கவனிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மூச்சு வந்து வெளிவிடுற மூச்சும் உள்ளிழுக்கிற மூச்சும் ஒரு சர்க்கிள், ஒரு வட்டமாக செயல்படுது. இந்த வட்டத்தில் அந்த அந்த மூச்சு வளையிற இடம், நீங்கள் மூச்சு சுவாசத்தை கவனிக்க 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 அந்த மூச்சு எங்கே வளையுது, உள்ளிழுக்கிற மூச்சும் வெளிவிடுற மூச்சும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும், ஒரு வளைவு இருக்கும். அந்த வளைவை கவனிக்கிறது மூலமாகவும் நீங்கள் ஞானம் அடைய முடியும்.
அது இல்லாமல் இந்த மூச்சையும் வெ உள்மூச்சையும் வெளிமூச்சையும் கலக்கிற இடத்த நீங்கள் கவனித்தாலும் ஞானம் அடைய முடியும். இப்படி இந்த சுவாசத்தை கவனிக்கிறது மூலமாகவே நீங்கள் ஞானம் அடைய முடியும். இதில் புத்தர் என்ன சொன்னார், இந்த விபாசனா முறை உண்மையாகவே எப்படி வந்து புத்தர் கையாண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளிழுக்கிற மூச்சையும் வெளிவிடுற மூச்சையும் கவனிச்சுட்டே இருந்தார். நீ இது வந்து நீங்கள் கவனிக்க கவனிக்க சில இட சில டைமில் மறஞ்சு நீங்கள் மறந்து போயிடுவீங்க, கவனிக்க முடியாது. பல பேரால் ஒரு ஒரு நிமிஷம் கூட உங்களால் கவனிக்க முடியாது. நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் மூ மூச்சு வந்து உள் போகிறதையும் வெளிவிடுறதையும் நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து மகான், நீங்கள் ஞானம் அடைஞ்சிடலாம். நான் சொல்கிறது தொடர்ந்து எந்த ஒரு எண்ணங்களும் எந்த ஒரு மன சஞ்சலமும் இல்லாமல் எண்ணமற்ற நிலையில் நீங்கள் இந்த மூச்சை கவனிச்சிங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் க கவனிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அப்போவே மகான் ஆயிடலாம். ஆனால் அது எல்லாராலையும் முடியாது. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸை ஒருங்கிணைக்கிறதுக்கு புத்தருக்கு பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் தேவைப்பட்டுச்சு. அப்படின்னா பார்த்துங்க இது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு. ஏன்னா புத்தருக்கே அந்த நிலைமைன்னா நம்ம ஒரு சம்சார வாழ்க்கையில் இருக்கும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ நீங்கள் விபாசனா ஸ்டார்ட் பண்ணுறீங்க. விபாசனா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மொதல் விஷயம் மூச்சு வந்து ஃபுல்லாக உள்ளிழுக்கணும். நம்ம நெஞ்சில் வந்து மூச்சு வாங்கக்கூடாது, வயிற்றுல மூச்சு வாங்கணும். ஸோ வயிற்றுல மூச்சு வாங்கும் போது தான் நம்மளுடைய ஆன்மாவோட மையத்துக்கு மூச்சு காற்று போயிட்டு வரும். இதுதான் முறை. ஃபஸ்ட்டு வந்து விபாசனா பண்ணும்போது மூச்சை வந்து உள்ளிழுக்கணும், ஃபுல்லாக இழுக்கணும். நம்ம ஆன்மாவோட மையத்துக்கு போகிற மாதிரி இழுக்கணும். தொப்புள் தொப்புளுக்கு நாலு விரலுக்கு கீழே தான் நம்ம ஆன்மாவோட மையம்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் மூச்சு போகணும். அது வரைக்கும் அதை வயிற்றுல வாங்கும்போது மூச்சு வந்து அங்கே போகும். நீங்கள் மூச்சை வந்து நெஞ்சில் வாங்காமல் வயிற்றுல வாங்கணும். இது ஃபஸ்ட்டு. அப்புறமேட்டிக்காக இந்த மூச்சை உள்ளிழுக்கிற மூச்சும் வெளிவிடுற மூச்சும் நீங்கள் கவனிச்சுட்டு வரணும். தொடர்ந்து கவனிக்கணும். இடையில விட்டுருவீங்க, மறந்துடுவீங்க, கவனிக்க மறந்துடுவீங்க. ஆனால் பரவாயில்ல, மறுபடியும் எப்போ ஞாபகம் வருதோ அப்போ ஞாபகப்படுத்தி மீண்டும் கவனிங்க. இப்படி நீங்கள் கவனிச்சுட்டே இருக்கணும். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் சரி, ரைட்டிங் பண்ணுறீங்களா மூச்சை கவனிச்சுட்டே ரைட் பண்ணுங்கள். இல்லை பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்களா இந்த மூச்சை கவனிச்சுட்டே ட்ராவல் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது தோட்ட வேலை செய்கிறீங்களா, இல்லை வீட்டு வேலை செய்கிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது படிக்கிறீங்களா, இந்த மூச்சு மேலே கவனம் வச்சுட்டே நீங்கள் வந்து படிங்க, வீட்டு வேலை செய்யுங்க. ஆனால் இந்த மூச்சு வந்து கவனிச்சுட்டே இருக்கணும், கவனமாக கவனிச்சுட்டே இருக்கணும். இந்த உள் மூச்சு இழுக்கும்போது அந்த மூச்சு கூடயே நீங்களும் போகணும், உள்ளே மெதுவாக போகணும். வெளிவிடும்போது அந்த வெளி மூச்சோடு நீங்களே அப்படியே வெளியே வரணும். கூட முன்னாடியும் போயிடக்கூடாது, பின்னாடியும் ட்ரா ட்ராவல் பண்ணக்கூடாது, தொடர்ந்தும் போகக்கூடாது, முன்னாடியும் போயிடக்கூடாது. ஸோ அந்த மூச்சு கூட நீங்களும் ட்ராவல் பண்ணணும். உள்ளே இழுக்கிறீங்க, வெளியே விடுறீங்க, உள்ளே இழுக்கிறீங்க, வெளியே விடுறீங்க. இந்த உள் மூச்சையும் வெளி மூச்சையும் நீங்கள் கவனிக்க கவனிக்க அந்த இடைவெளி இருக்குல்ல, ரெண்டு மூச்சுக்கும் இருக்கிற இடைவெளி உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த இடைவெளியில தான் அந்த ஞானமே இருக்குது. இந்த இடைவெளி வந்து நீங்கள் கவனிக்க கவனிக்க அதிகரிச்சுட்டே போயின்னு இருக்கும், அதிகமாகிட்டே போயிட்டுருக்கும். அதிகமாக அதிகமாகமாக உங்களுக்கு ஞானம் வந்து கை கூட்டிகிட்டே வரும். ஸோ இந்த இந்த மூச்சு பயிற்சி, இந்த விபாசனா என்ற பயிற்சி செய்கிறது மூலமாக நீங்கள் உங்கள் ஆன்மாவை பிரபஞ்சத்தை கூட இணைக்க முடியும். ஏன்னா இந்த மூச்சு காற்று உங்கள் உடலுக்கும் உங்கள் ஆன்மாவுக்கும் ஒரு பாலமாக செயல்படுது. இங்கே உங்கள் ஆன்மாவுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு பாலமாக செயல்படுது. இதை ரெண்டையும் நீங்கள் இணைக்கணும் அப்படின்னா இந்த விபாசனாவை தவிர ஒரு எளிமையான பயிற்சி நீங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ விபாசனா வந்து யாருனாசும் செய்யலாம். ஆண், பெண், குழந்தைங்க யாருனாசும் செய்யலாம். நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, விபாசனா பயிற்சி செய்ய முடியும். நீங்கள் வெறும் வயிறாக இருந்து செய்கிறது பெட்ரு. ஒரு முக்கால் பாக வயிறு வந்து காலியாக இருக்கணும். ஸோ வயிற்றை காலியாக வச்சுட்டு இந்த மூச்சு காற்றை கவனிச்சுட்டு விபாசனா பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் உங்கள் ஆன்மா வந்து பலமடைகிறதையும் உங்கள் லைஃப் லைஃப் ஸ்டைலையும் உங்களுடைய வாழ்க்கை சூழலும் மாறுறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். விபாசனா ட்ரை பண்ணுங்கள். புத்தர் இதை வச்சு தான் ஞானம் அடைஞ்சார். ஸோ உங்களாலையும் ஞானம் அடைய முடியும். நீங்களும் புத்தர் ஆகலாம்.